இன்னா செய்தாருக்கும் இனியவை செய் துன்பத்தை மாத்திரம் நினைத்து கொண்டிருந்தால் அது தொல்லையாகவே இருக்கும் காலத்தாலும் இடத்தாலும் எல்லாம் வல்ல இறைநிலையானது ஒவ்வொரு மனிதனுக்கும் கொடுக்கக்கூடிய அறிவுரை அனுபவ உரை அனுபவ ஞானம் என்றுதான் இதனை எடுத்துக்கொள்ள வேண்டும் மீன் புழு மீது ஆசைப்பட்டு அதனை அன்பு இல்லாமல் உண்டது மனிதன் மீன் மீது ஆசைப்பட்டு அன்பில்லாமல் அதனை உண்டான் புழு செய்த பாவம் என்ன மனிதன் செய்த செயலுக்கு விளைவுதான் என்ன புழு பொறுமையாக காத்திருந்தது மனிதன் மண்ணுக்குள் வரும் வளர் வரும் வரை முடிவு மனிதன் அவன் செய்த கர்ம வினைக்கு புழுவிற்கு உணவானான் எதிர்காலம் எப்படி அமையும் என்பது நாம் இதுவரை செய்த செயல்களைப் பொறுத்தது எனவே நமது இப்போதைய செயல்கள் விழிப்புணர்வுடன் அமைந்தால் எதிர்காலம் நம் கையில் உள்ளது என்கிறார் விவேகானந்தார் விவேகானந்தர் பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைக்கல் என்கிறார் திருவள்ளுவர் துன்பம் செய்தோர்க்கு நன்மை செய் என்கிறார் மகரிஷி அவர்கள் பணிந்து வாழ்ந்தால் உயர்ந்து போவாய் நிமிர்ந்து திரிந்தால் இறங்கிப் போவாய் ஒவ்வொரு தனி மனிதனும் அடுத்து என்ன செய்வான் என்பதை இறைவன் மட்டுமே நன்கு அறிவான் ஆனால் அம்மனிதனின் செயலில் இறைவன் குறுக்கிடுவதில்லை என அருள் தந்தை கூறுவார்கள் எல்லாவற்றுக்கும் செயல் விளைவுதான் காரணம் என்பதை அறிவதை விட அனுபவத்தால் மட்டுமே உணர முடியும் இன்றைய நம் செயல்கள்தான் நாளைய நம் விதியை நாளைய நம் கர்ம வினையை தீர்மானிக்கின்றன நாளைய நிகழ்வுகள் நன்மையாக அமைவதற்கு உரிய சாதனை வழி புதிதாக ஒன்றுமில்லை நம் மகரிஷி நமக்கு வழங்கிய ஈரொழுக்கு பண்பாற்றை பின்பற்றினால் போதும் பூமி தனக்கே சொந்தம் என்று புலம்பி திரிவது ஒரு காலம் பூமிக்கே நீ சொந்தம் என்று புரிந்து தெளிவதும் ஒரு காலம் எனவே செயல் விளைவு தத்துவத்தை உணர்ந்து சக மனிதர்களுடன் பணிந்து வாழ்ந்தால் வாழ்க்கையில் உயர்ந்து நன்மைகளை அறிவடை செய்யலாம் வாழ்க வளமுடன் இருழுக்கு பண்பாடு நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கும் மனதுக்கும் துன்பம் தரமாட்டேன் துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன் வாழ்க வளமுடன் நன்றி வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் குரு வாழ்க குருவே துணை இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும் அதற்கு இறையருளும் குருவருளும் காப்பாகவும் துணையாகவும் அமையட்டும் வாழ்க வளமுடன் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் காலை வணக்கம் சிந்தனைக் கருத்து திருவண்ணாமலையிலிருந்து ஆனந்தி சரவணன்